நாம் பார்த்து அறியாத ஜாகுவார், மெர்சிடிஸ், ஆஸ்டின் ஹியலி, லகோண்டா, ஆல்வீஸ், போர்க்ஷ், பென்ட்லி, ஆல்ஃபா ரோமியோ, வோல்வோ உள்ளிட்ட பழமையான 22 வகையான கார்களில் வெளிநாட்டு காதல் ஜோடிகள் 2606 கிலோமீட்டர் பயணமாக தஞ்சை வந்தவர்களின் கார்களை ஆச்சரியத்துடன் பார்த்து கார் அருகில் நின்று பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். நியூசிலாந்து, பெல்ஜியம், அமெரிக்கா ஆகிய நாடுகளிலிருந்து 22 காதல் ஜோடிகள் தென் இந்தியாவிற்கு சுற்றுலா வந்துள்ளனர். நாம் அறியாத பார்த்திராத ஜாகுவார், மெர்சிடிஸ், ஆஸ்டின் ஹியலி, லகோண்டா, ஆல்விஸ், போர்ச், பென்ட்லி, ஆல்ஃபா ரோமியோ, வோல்வோ உள்ளிட்ட பழமையான 22 வகையான கார்களில் கோவாவில் இருந்து தங்கள் பயணத்தை தொடங்கினார். கர்நாடகா, கேரளா சென்ற அவர்கள் தஞ்சை வழியாக பாண்டிச்சேரி செல்கின்றனர். தஞ்சை வந்த அவர்களின் கார்களை ஆச்சரியத்துடன் பார்த்த பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் கார் அருகில் நின்று செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். 18 நாட்களில் 2606 கிலோமீட்டர் காதலர்களாக காரில் வலம் செல்கின்றனர். தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணிக்காமல் கிராமப்புற சாலைகள் வழியாக பயணிக்கின்றனர். கிராமத்து மக்களின் வாழ்வாதாரம், பண்பாடு, பொருளாதாரம், கலாச்சாரம் பற்றி தெரிந்து கொள்கின்றனர். இவர்களுடன் ICU ambulance, மருத்துவர்கள், கார் மெக்கானிக் ஆகியோர் உடன் செல்கின்றனர்.